லே, யாராவது கொல்லையில ஆடு விட்டு மேய்க்கிறது? கத்திரி எல்லாம் போயிட்டு இருக்கு. என்னக்கா போன் பேசிட்டு இருக்க?
என்னடா இப்ப என்னத்த மேய்ஞ்சிட்டு இந்த கத்து கத்துற? இப்ப என்னத்த மேய்ஞ்சிட்டு இருக்கிற? பிள்ளை தானே மேய்ஞ்சிட்டு இருக்க. கத்திரி அவன் மேய்ஞ்சுது.
எங்க பிள்ளை மேய்ஞ்சிருக்கு? கத்திரி எண்ணெய் எவ்வளோ காசு கொடுத்து போட்டு வச்சிருக்கேன்.
காசு கத்திரி வேணும்னு காசு கொடுத்தா ஏன் நீ வந்து தண்ணி அடிக்கிறியா?
மணிக்கு 150 ரூபா தண்ணி போட்டு இறக்கிறேன்.
நாங்க தண்ணி அடிக்கலையா?
ஏர் ஓட்டுற காசுலாம் எவ்வளோ தெரியுமா வருது? 1500 ரூபா வருது தெரியுமா?
அதுக்கு என்ன பண்ண சொல்றேன்? நான் ஆடு கேட்குறியா ஏர் ஓட்டுறதுக்கு? நான் உன் கத்திரியை மேய்ஞ்சிருக்கான்னு பார். ஒரு கத்திரி இலையை மேய்ஞ்சிருக்கேனா?
எங்க இதே மேய்ஞ்சிருக்கு பாருக்கா, எங்க இதே மேய்ஞ்சிருக்கு பாருக்கா.
ஒரு கத்திரி இலையை மேய்ஞ்சிருக்கேன். எங்க மேய்ஞ்சிருக்குது?
கத்திரி
பிள்ளை தான் மேய்ஞ்சு, பிள்ளை தான் மேய்ஞ்சுது. உனக்கு நல்லது தானே பிள்ளை மேய்ஞ்சா?
எண்ணெய் ஊனி, கத்திரி எண்ணெய் ஊனி இன்னும் ஒரு கிலோ இருக்கும்.
உனக்கு களை ஓட்டுற கூலி மிச்சம் நான் ஆடு மேய்ஞ்சதுனால.
ஆமாம், களை வெட்ட 150 ரூபா காசு போட்டு களை வெட்டுறேன்.
ஏன் நீ ஒன்று தான் 150 ரூபா தண்ணி அடிக்கிற? நாங்களாம் தண்ணி அடிக்கலையே, நாங்களாம் பயிர் வைக்கலையே.
இப்போ நீ அசால்ட்டாக ஆடு விட்டு மேய்ச்சிட்டு இருக்க.
நான் இன்னும் வேணும், நான் வந்து விட்டா நீலாம் அண்டி விட்டு போக மாட்டேன்.
நீ ஃபோனு பேசிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டு தாங்க இருந்தேன். ஆடு மேய்ச்சிட்டு நீ ஃபோனு பேசிட்டு இருக்க.
ஏன்னா இப்போதான் ஒரே ஒரு போனு ஒரு கம்பெனி கால் வந்தது. அதை எடுத்து அலோன்னா அவ்வளோதான். அதுக்கிட்ட நான் எங்கே போன் பேசுன தண்ணி வந்து பார்த்தேன். எங்கே போன் பேசு?
இதுதாங்க அந்த பொம்பளைட்ட வச்சுக்கிறதே இல்லை, வாயை கொடுக்கறது.
என்ன பொம்பளையாட்ட நீ வந்து என்ன பேசுன? நீ ஆட்டை அப்படியே உம்மாம்பெரிய குச்சை தூக்கிட்டு ஒரு ஆட்டை உம்மாம்பெரிய குச்சை தூக்கிட்டு ஆளை அடிக்கிறாப்புல வரிய. அந்த ஆடே செனாடு. ஏதாவது நானே என்ன பண்ணுவேன்?
நான் என் கொல்லையில் மேய்ச்சிட்டு இருக்கிறது என்னக்கா என்கிட்ட வந்து சண்டை வளர்க்குற?
உன் கொல்லையில மேய்ஞ்சா நீ வழி அடிச்சுக்க வேண்டியதானே? வழி இருந்தா வரும் தான் ஆடு. ஏன் நீலாம் அடுத்த கொல்லைக்கே போறதே இல்லையா?
வழி இருந்தா நீ ஆடு மேய்க்கிறீல்ல, பார்த்து மேய்க்க வேண்டியதானே.
ஏன் நீ அடுத்த கொல்லைக்கெல்லாம் போறதே இல்லையாங்கிறான்.
கத்திரி எண்ணெய் இருக்கு,
நீ அடுத்த கொல்லைக்கு போறதே இல்லையா? அண்டி விட்டு போகாத அடிச்சுந்திர போனா நீலாம் அடுத்த கொல்லைக்கு போறதே இல்லையா?
நீ ஆடு விட்டு மேய்ச்சி நீ பார்த்து மேய்க்கணுக்கா.
நீ உங்க அம்மா வந்து அன்னைக்கு ஒன்றா மாட்டை விட்டு எங்கள் வீட்டு கொல்லையை பூரா மேய்ச்சிட்டு போயிட்டாங்க. எங்கள் வீட்டு துளசியை பூரா அழிச்சுட்டாங்க.
எங்கே மாட்டை விட்டோம்? ஆ ஆமாம்மா, பெரிய ஆளாக இருப்பேட்டுக்கு நீ.
உங்க அம்மா வந்தா மாட்டை ஓட்டியாந்து விட்டு.
ஏய் ஆ ஆட்டை விட்டு மேய்ச்சிட்டு என் கத்திரி எல்லாம் போயிட்டு பாருக்கா.
ஆமா, நான் பெரிய ஆளு தான், பெரிய ஆளு. நீ ரொம்ப சின்ன ஆளு. ஆட்டை கொண்டாந்து பெரிய குச்சை தூக்கிட்டு வந்து ஒரு வாயிலா ஜீவனை அடிக்க விடையாற நீ என்ன பேச்சு பேசுற?
எங்கே அடிச்சேன் என் கத்திரி எல்லாம் இன்னும் கத்திரி எண்ணெய் கத்திரிக்காய் விற்கவே இல்லைக்கா இன்னும்.
கத்திரியா மேய்ஞ்சா ஆட்டுக்காரி இல்லை, கத்திரியா மேய்ஞ்சா ஆட்டுக்காரி நான் இருக்கேன் என்கிட்ட சொல்லணும். ஆட்டுக்கிட்ட என்ன வேலை உனக்கு?
ஆட்டை வந்தால் துரத்தி விட தான் செய்வான். இது என்ன கேள்வியாக இருக்கு?
நீ உட்காந்து காவ பண்ணிட்டு நீ எங்க போய் போன் பேசிட்டு குந்திட்டா?
ஆமாம், எப்படி அங்கே கொல்லையில் விட்டு நான் அங்கே தண்ணி அரிக்க போகிறேன்.
நீ எங்கேயா போய் குந்திட்டு லவ் பண்ணிட்டு குந்திருப்ப?
தண்ணி அரிக்க அது எப்படி காவல் காக்க முடியும்?
தனியா இருக்க போறவன் இங்க கொல்லைய வந்து பார்த்துட்டு தான் போகணும். நீ உட்காந்து பாதுகாப்பா பார்க்க வேண்டியதானே?
இது என்னக்கா சம்மந்தமே இல்லாமல் பேசுகிற? கொல்லையில் விட்டுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பானே எல்லாத்தையும்.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? வழி கடந்து தவறி ஓடியாரதான் செய்யும்.
உங்கள் கொல்லையில் விட்டா நீ விட்டுருவ, நீ
சரி, நீ தவறி போ, நாங்கள் தவறி வந்தாலும் அனுசரிச்சு தான் போவோம்.
அனுசரிச்சு போவீங்களா?
என்ன ஆயா நீ ஒரு பொச்சரப்புக்கார பையன், வௌத்தரக்கார பையன், நீ பேசி பேசியே தான் ஒரு பட்டி ஆடு இருந்தது, 3 ஆடு தான் இருக்குது. ஒரு பட்டி ஆடு இருந்தது, 3 ஆடு தான் இருக்கு.
கத்திரிக்காய் ஊனி 150 ரூபாயோட காய் கூட பிரிக்க பறிக்கலக்கா இன்னும்.
நீ எங்கேயாவது லவ் பண்ணிட்டு குந்திருப்ப போன பேசிக்கிட்டு.
ஆமாம் ஆமாம், அல்ல தண்ணி கட்டிட்டு இருக்கேன் பாருக்காங்க.
நீ கத்திரி வச்சத நானும் வந்து மறைச்சிக்கிட்டான்.
தண்ணி கட்டிட்டு இருக்கேன் கொல்லையில். நீ வந்து ஆடை மேய்ச்சிட்டு போகிற, நாங்கள் சும்மா இருப்போமே.
ஒரு ஒரு ஆட்டுக்குட்டி வந்து ஒரு இலைய கடிச்சுதான் கடிக்கல, ஆளை மட்டும் கழுவிக்கிட்டு ஓடியாரான்.
பெரிய ஆளாக இருந்தேன். இதுதான் அந்த உங்களை மாரி பொம்பளைட்டெலாம் வாயை திறந்து வாயை விட்டு ஜெயிக்க முடியாது.
நீ பொம்பளைகிட்ட பேச நான் போய் ஆம்பளைகிட்டே பேசு. நான் என்ன சொல்கிறேன், ஆடுனா அந்தாண்ட அந்தாண்ட தவறி வரதான் செய்யும். ஆட்டுக்கு கோழிக்கெல்லாம் வழி அடைக்க முடியாது. உனக்கு எனக்கு சண்டைக்காரன்னா உனக்கு எனக்கு தான் தெரியும்.
சரி
ஆட்டுக்கு கோழிக்கு வாயில ஜீவனுக்கெல்லாம் தெரியாது. அந்தாண்ட அந்தாண்ட அடி வைக்க தான் செய்யும்.
சரி, நீ அப்படியே வாங்க. அந்த கத்திரி என்ன பாருங்க.
என்ன எனக்கு என்ன எங்கே வந்து என்ன பார்க்க சொல்கிறேன்?
இந்த கத்திரி எல்லாம் மொட்டை மொட்டையாக கடிச்சிருக்கு. இதெல்லாம் என்னக்கா?
இதெல்லாம் பாரு, நீ இந்த கண்ணை பாரு, இது இன்னைக்கு கடிச்சது.
இந்த கண்ணை பாருக்கா, இதெல்லாம் பாருக்கா, இதெல்லாம் பாரு, இதெல்லாம் பாரு.
அது உன் ஊர்ல போய் 4 பேர் நாட்டா, நான் போய் 4 பேர் ஆச்சா. இந்த கண்ணு இன்னைக்கு கடிச்சிருக்கா என்னன்னு பாரு. இந்த கண்ணு இது கடிச்சு, இந்த கடிச்சு காஞ்சு போய் கிடக்கு.
அப்புறம் என்ன இன்னைக்கு கடிச்சாதான் அந்த கண்ணு. இதே பாருக்கா, இதே கடிச்சிருக்கு பாருக்கா.
இது ஒரு வாரம் கடிச்சிருக்குது.
இதை 4 பேர் ஆச்சு வந்து பஞ்சாயத்து வச்சு ஒன்று காட்டுறதா நீ. இந்த மாரி ஆடு மேய்ச்சிட்டு,
நீ போய் அழிச்சா, உன் ஊர் நாட்டான் 4 பேரை போய் அழிச்சா உன் நியாயத்தை பேசும், உன் பஞ்சாயத்தை பேசும்.
இந்த மாரி ஆடு மேய்ச்சிட்டு வாயால் அடித்து ஜெயிச்சு போறீங்க எல்லாம்.
ஆமாம், வாயால் அடிச்சு தான் ஜெயிச்சுட்டாங்க. நான் வாயால் அடிச்சு ஜெயிச்சு அங்கே 5 ஏக்கர் கொல்லை வாங்கி வச்சிருக்கேன்.
இந்த ஆடு மேய்ச்சி, ஆமாம் ஆமாம், வாயால் அடிச்சு வாயால் அடிச்சு ஆடு மேய்ச்சி பெருக்கடிச்சு போறீங்க.
வாயால் அடிச்சு ஜெயிச்சு. ஏன் ஆயா ஒரு ஆட்டை காணப்படாதுங்கிறானோ ஊரில், ஒரு ஆட்டை காணப்படாதுங்கிறானோ. அந்த அடி வச்சா பேசுகிறானோ, இந்த அடி அடிச்சா பேசுகிறானோ. என்ன ஆகி ஒரு பொம்பளை ஆயிட்டோன்னா ஏறிட்டு முன்ன சண்டைக்கு வரீங்களே என்ன?
கத்திரிக்காய் வச்சு இன்னும் ஒரு கத்திரிக்காய் அங்கே இருக்க பிஞ்சு கத்திரிக்காக்கா, அதுக்குள்ளே நீ ஆட்டோ விட்டு மேய்ச்சி போடுறக்கா.
பிஞ்சு கத்திரிக்காய் இருந்தால் என்ன பண்ண சொல்கிற? என்ன மருந்து அடிக்க சொல்கிறியா?
நீ ஆட்டோ விட்டு மேய்க்காம இருக்கணும்.
ஆ ஏலே, ஒரு அடி இந்தாண்ட வந்துச்சு, உன் கத்திரியில வாய வைக்கவே இல்லை, பிள்ளை தான் பேசிச்சு.
எங்கே வாய வைக்கல, அங்கே கடிச்சிருக்கு, இங்கே கடிச்சிருக்கு, எல்லா இடத்துலையும் கடிச்சிருக்கு.
ஆ இல்லை ஆடு மாடுனா தவறு அந்தாண்ட அந்தாண்ட போதான் செய்வோம். நாயத்தை 4 பேர்கிட்ட போய் சொல்லுவார், இந்த ஊரில் யார் அதான் ஆடு மாடு அந்தாண்ட அந்தாண்ட அடி வைக்காது.
இங்கே இருக்கா? ஆமாம், நான் சொல்கிறது இல்லை.
ஆ நீ என்னத்த சொல்கிறதுக்கு?
மணிக்கு 150 ரூபா போட்டு தண்ணி அரிக்கிறேன், ஏர் ஓட்டுறேன், களை வெட்டுற கூலி, இதெல்லாம் வந்து மொதல் கத்திரிக்காய் கூட பிக்கல.
ஆ ஏறு ஓட்டு
எங்கள் விற்க கொடுத்துக்குள்ள நீ வந்து ஓட்டணும் மேய்ச்சி விட்டு போனால் நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு?
இதை என்னங்க நாங்கள் கொல்ல போயிரு.
என் குடும்பம்லாம் பிழைக்கிறது இல்லையா?
ஏன் நாங்கள் பழைக்கிறது இல்லையா? நான் பழைக்கிறது இல்லையா?
அப்போ நீ ஆடு ஓட்டி மேய்ச்சிட்டு நீ போச்சு போனால் நாங்களாம் சும்மா இருக்கணுமா?
நீயும் கத்திரி போட்டு நீ மூட்டை கணக்கில் விற்கிறதுக்கும் இந்த ஆடு வந்து செத்தனா இப்படி அடி வாய வச்சிருந்தா ஏன் நாங்கள் பயிர் வைக்கல?
சும்மா செலவு பண்ணி வச்சிருக்கா, நீ இப்படி அசால்ட்டாக ஓட்டுட்டு போகிற?
எங்களுக்கு கஷ்டம் நஷ்டம் தெரியாது. ஏன் என் ஆடு ஓடியாந்து இப்படி வாய வச்சாதான் உங்கள் ஆடு மாடு அந்தாண்ட அந்தாண்ட போவாத.
எங்கள் ஆடு மாடெல்லாம் அந்தாண்ட இந்தாண்டெல்லாம் போகாதுக்கா, இங்கே தான் ஓட்டுவானா.
ஆ என்னம்மா உன் காரக்கா நீ கத்திரி மத்துன்னு ஆடு.
ஆமாம், அப்புறம் என்ன அம்மா கத்திரி என்ன தின்னுச்சுல்ல அப்புறம்.
ஆ ஒரு இலைய கடிச்சதோ இல்லையா, அது காஞ்சு போய் கிடக்கு. அது என்னைக்கு மேய்ச்சதோ நீ எங்கே போய் வந்து நீ கத்திரி போட்டவன் நீ கொல்லையில் உக்காந்து நீ காவு காக்கணும்.
ஆமாம் ஆமாம், அது இப்போ மேய்ச்சது தான். நீ வாயால் அடிச்சு
நீ எங்கேயாவது போய் போனு பேசிட்டு நீ லவ் பண்ணிட்டு உக்காந்து கிடக்குற.
வாயாலே வாயை அடிச்சுட்டு போடுற. நீ ஹலோ அப்படின்ட்டு ஃபோனு பேசிட்டு நீ பேசிகிட்டு இருக்க.
ஆமாம், எனக்கு அங்கே 5-6 பேர் ஃபோனு போட்டாங்க, நான் ஃபோன் பேசிட்டு கொஞ்சம் தான்.
ஆமாம், அப்புறம் நீ ஃபோன் பேசிட்டு தானே கொஞ்சம்.
நான் ஏதோ போனை எடுத்தான் காய வச்சான் கம்பெனிக்காரன் தான் அடித்தான்.
ஆ
ஆ
சரியா, நீ ஃபோன் அடித்து பேசிகிட்டு இருக்க, நான் அப்போ தான் ஆடு ஓட்டுறேன், நீ ஃபோன் அடித்து பேசிட்டு இருக்க கரெக்டாக.
நான் போன அப்போ தான் வந்து அட்டன் பண்ணி காயில் வைக்க இவுத்தியாக தான் உட்காந்து ஒரு ஆடு இந்தாண்ட அடி வைக்காம நான் பார்த்துட்டு இவுத்தியாக உட்காந்து நான் மேய்ச்சிட்டு இருக்கேன்.
கட் பண்ணுங்க.
ஓடி.
நீ பேசிட்டு இடத்துல ஆட்டு கொல்லையில விட்டு மேய்ச்சி போடுற கத்திரி என்ன
ஆமா, என்ன மாடு என்ன ஆடு ஓட்ட விட்டது இரு இரு, என்ன ஆடு நீ ஓட்ட விட்டியா?
இப்படியே வாய் அடிச்சு நீ ஜெயிச்சுக்கலாம் பாக்குறியா?
என்ன ஒன்னுட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறதா என் ஆடு வந்துச்சு.
அது எப்படி வரும்?
ஒன்னுட்ட சண்டை போடுற கேப்பில் தான் வந்துச்சு.
ஏ ஆடு வருதா நீ ஓடுற தம்பி அப்படிங்கணும்.
என்னை வந்து ஆடு மேய்க்க நீ ஒழுங்கா விட்டுருந்தா
நீ கொல்லையில விட்டு மொத்தம் ஆட்டை கெராத்து என் வீட்டு கொல்லை.
ஏன் எதுக்கு ஓட்டணும்? ஏன் நீங்கள் அண்டி விட்டு உன் கொல்லையில் நான் மேய்க்கலன்னா அந்தாண்ட கொல்லையில தான் மேய்க்கிறேன். உன் கொல்லையில் அடி வச்சா தான் நீ பேசிக்கணும்.
ஆமாம் ஆமாம், அந்தாண்ட கொல்லையில் மேய்க்கணும், அந்தாண்ட கொல்லையில மேய்க்கணும்.
ஆ ஏன் ஆயா அந்த ஊர்லலாம் தனியாலாம் இருக்க முடியாது பாருக்கு, வாழ விட மாட்டீங்களாட்டிருக்கு.
இங்கே என்னத்துக்கு கொண்டாந்துடுறோம்? ஆமாம் ஆமாம், டே இப்படி வாய் அடிச்சே ஜெயிச்சுக்கலாம் பார்க்குறியா நீ?
ஆ ஏன் அப்பா? ஆமாம், வாயை அடித்து ஜெயிச்சு அங்கே 10 ஏக்கர் கொல்லை வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்,
ஏன் ஆயா ஒரு ஆட்டை காணப்படாதுங்கிறீங்க? அந்த அடி வச்சு அங்கே ஒருத்தன் கிடக்குறான், கோழி வந்தால் சண்டைங்கிறான், குரங்கு வந்தால் சண்டைங்கிறான். நீ அதுக்கு மேலே பாடா படுத்துற.
அங்கே பாரு, என் கத்திரி எல்லாம் தின்னுட்டு பின்ன விற்கவே முடியாது.
உன் கத்திரிக்காய்னா எவன் கொண்டாந்து, உன் கத்திரிக்காய்னா எவன் கொண்டாந்து விட்டு மேய்ச்சாலோ எவன் மேய்ச்சாலோ.
என் கத்திரி என்ன தின்னத்தெல்லாம் நஷ்டம் கொடு நீ ஃபஸ்ட்டு.
என்ன ஸ்வீடு கேட்குறா?
அப்புறம் என்ன, நான் உடம்புட்ட 4 பேர் ஆச்சு வந்து பஞ்சாயத்து வைக்க மாட்டேன்ட்டேன்.
என்ன ஸ்வீடு கேட்குற? உன் பஞ்சாயத்தை வையி, நீ யார் வேணாலும் அழைச்சிருவா.
ஆ நான் நான் வச்சுட்டு வரேன். வா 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 வா.
நான் பேசிக்கிறேன் போ. நீ நான் அடிச்சா நானும் அடிச்சாரேன். இந்த நியாயத்தை சொல்லி பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஒரு விவசாயிக்கு விவசாயி ஒரு ஒரு அந்தாண்ட இந்தாண்ட ஒரு ஆடு வந்ததுக்கு என்ன தண்டம் கேட்குற நீ?
என்ன நான்
ஆ எதுக்கு நஷ்டீடு கொடுக்கணும்?
ஆமாம், தண்டம் கொடுக்கணும், நஷ்டீடு கொடுக்கணும் எனக்கு. அப்போ தான் விடுவோம் உன்னை.
ஒரு இலைய தின்னத்துக்கா? ஒரு இலைய தின்னத்துக்கா?
உடம்புட்ட நாலு ஆட்டை பிடிச்சி விட்டு போடுவான்.
பெரியவங்க சம்பா நெல் நாற்று அதை வந்து மேய்ஞ்சிடுச்சு ஆடு.
4 ஆட்டை கொண்டு போய் வீட்டில் கட்டி விடுவான் போயிட்டு.
கட்டி பாரு பார்ப்போம். ஆட்டு மேலே கையை வச்சு பாரு என்ன நடக்குதுன்னு.
ஆமாம், கட்டுவோம். உடம்புட்ட போயிட்டு ஆட்டை பிடிச்சிட்டாக்கா
ஆ சரி, நான் தெரிஞ்சுக்கிறேன். பஞ்சாயத்து ஆட்டு மேலே கையை வச்சா என்ன நடக்கும்னு தெரியாது.
கட் பண்ணுக்கோ. என்னக்கா ஆட்டை பிடிக்கிறதுனக்கா? கோ கோ ஒன்று ஆட்டை பிடிச்ச கட்டு.
என்னடா என்ன ஆடு மேய்க்க விடுறியா நீ எங்கேயாவது? என்ன ஆடு வருதுன்னு ஓட்ட ஓடுறாங்க, என்ன திரும்ப பின்னாலே நொக்கா நொக்கா நொக்கான்ட்டு வரி என்ன?
என்ன ஆடு மேய்ச்சி விட்ற? ஒன்று ஆட்டை பிடிச்சிட்டு போ, இல்லை மருந்தடிச்சு எல்லா செலவும் பண்ணது 2000 பணத்தை வச்சுருந்தா நீ எட்டி போகணும்.
ஆ வெட்டுவான் வா. ஏன்னா ஒரு இலைய வந்து கடிச்சதுக்கு 2000.
என்ன நட்டுவான்? இல்லை நான் ஆட்டை பிடிக்க போ, இப்போ ஆட்டை பிடிச்சிட்டு போகிறேன் பாரு.
இலை ஆட்டு மேலே கையை வச்சா நடக்கிறது வேற போயிடும்.
அப்புறம் என்ன 2000 பணத்தை வச்சுட்டு போ.
ஆ எதுக்கு 2000 பணம்?
இல்லை 4 பேர் ஆச்சு போய் பஞ்சாயத்து வச்சுட்டு வருவான்.
நீ போய் வேணாம் வேணாலும் போய் அழைச்சான். ஆ ஆ யார் வேணாலும் போய் அழைச்சா.
என்ன எவனா ஆச்சுட்டு போ. என் கத்திரிக்கண்டெல்லாம் நீ விட்டு போய் டே இப்போ மேய்ச்சிட்டு இருக்கு பாரு, தே மேய்ச்சிட்டு இருக்கு பாரு, தே பாரு.
எங்கே மேய்ஞ்சிருக்கு இதெல்லாம்? எந்த காலம் மேய்ஞ்சுது?
இப்படியே பேசிட்டு பேசிட்டு என் ஆட்டை விட்டு மேய்ச்சிட்டு போயிடுவேன்.
இது இதை பாரு, இதை 4 பேர்கிட்ட போய் காட்டு.
அப்புறம் என்ன இது பாரு, என்ன 4 பேர்கிட்ட கட்டாதான் அப்புறம் எப்படி ஆட்டம்?
நாலு பேர்கிட்ட போய் 4 வேட்டி கட்டின ஆம்பளை அழைச்சு வந்து காட்டு. இது என்னைக்கு கட்டுனது?
ஆமாம், 4 வேட்டி 5 வேட்டி கிட்ட ஆச்சுட்டு வரேன் பாரு.
போய் அழைச்சா அழைச்சா ஆட்டு மேலே கையை வச்சா மரியா கட்டுவிடுமே.
நான் காட்டுவேன். என்கிட்ட சாட்சி இருக்கு, என்கிட்ட சாட்சி இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம், நீ யார்கிட்ட வேணாலும் போய் அழைச்சா.
ஆமாம் ஆமாம். இப்படியே ஆட்டை விட்டு மேய்ச்சிட்டு சவாப்பு சொல்லிட்டு ஜெயிச்சுடலாம் பார்க்குறியா?
ஏன் ஆயா ஒரு ஆட்டை கண்ணால் காணப்படாதுங்கிற உன் பொச்சரிப்புக்கார போயிட்டு வகுத்தடிச்சா உன் கண்ணு பட்டு தான் 20 ஆடு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
3 ஆடு 3 ஆட்டு குட்டி தான் இருக்குது. அதுக்கு அம்மாம்பாடு பட்டு.
என் கண்ணு பாட்டு 20 ஆடும் போயிட்டு. நீ என்னக்கா நல்லா பெரிய ஆளாக இருப்பேட்டுக்கு.
என்ன பெரிய ஆளு என்ன சின்ன ஆளு? ஏன் நீ பின்ன பேசுவ?
ஆ
நீ எப்போ பிறந்த பையன்? நான் பார்த்து பிறந்து வாழ்ந்த பையன். நீ வந்து பேசுவ, நான் கேட்டுட்டு இருப்பேனா?
நீ கொல்லையில் விட்டு மேய்ச்சிட்டு போவ. கொள்ளைக்காரன் நானே இவ்வளோ பொறுமையாக பேசுகிறேன், நீ அம்மா வாய் பேசுகிற.
வாய் பேசானா நீ அப்படி சேனாட்டை போட்டுட்டு நீ துரத்துற, நீ அடிப்ப, நான் வாய் பேசாத இருப்பேனா?
டெய்லியும் விட்டு நீ ஆடை மேய்க்கிற. ஒன்றே 2000 நஷ்ட எடுத்து வச்சு கொடுத்துட்டு போ, இல்லை ஒரு ஆட்டை கொடுத்துட்டு போ.
டேய்
அதான்
ஒரு இலைய தினத்துக்கு ஒரு ஆடு கொடுக்க சொல்லி எந்த ஊர் நியாயம்?
இதெல்லாம் முடியாதுக்கா, பஞ்சாயத்து வச்சுட்டு தான் போகணும்.
இந்த தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இந்த நியாயம் அது சொல்லு. ஒரு இலைய தினத்துக்கு 2000 அவதாரம்.
என்ன ஒரு விவசாயிம்மா கஷ்டப்படுறான், நீ டெய்லியும் விட்டு மேய்க்கிறியா?
ஆ எல்லா விவசாயம் தான் கஷ்டப்படுறோம். நாங்கள் விவசாயம் பண்ணல, நாங்கள் என்ன திருட்டு தொழிலாக பண்ணுறோம்?
டெய்லியும் நீ விட்டு ஆடு மேய்,
நாங்களும் விவசாய தொழில் தான் பண்ணுறோம்.
டெய்லியும் ஆட்டை விட்டு மேய்ச்சிட்டு போகிறக்கா நீ?
எனக்கு ஆடு மேய்க்க எங்கே நேரம்? என் கொல்லையில் உள்ள வேலை என்ன செய்யவே எனக்கு நேரம் இல்லை. நான் இன்னைக்கு தான் செத்தனா இந்த ஆட்டை ஓட்டு வந்து விட்டான். அது ஒரு இலையை தான் வந்து கடிச்சது. அதுக்கு நீ அம்மா ஆழமட்டம் கழுதிட்டு வரியா அடிக்கிறதுக்கு என்ன?
டேய் ஆழம்ட்ட கழுவிலாம் தூக்கிட்டு வரல, நான் ஓட்டி விட தான் வந்தேன்.
ஆ
நீ ஆட்டை டெய்லியும் விட்டு மேய்க்கிறேன், என் கண்ணெல்லாம் போயிட்டு. கத்திரியா 1 கிலோ கத்திரியா கூட பறிக்க முடியலக்கா. அங்கே ஒரு எல்லாம் எல்லாம் கடிச்சு கடிச்சு துப்பி துப்பி போட்டுருக்கு பாரு.
நீ கத்திரிக்காய் கொண்டு விற்கிறதுக்கு என்ன பண்ண சொல்கிற?
நீ உன் ஆட்டால தான்க்கா இது கத்திரியா ஆட்டை நான் அடிச்சேனா
அதுக்கு நீ ஆட்டோ வைப்பிய, அதுக்கு ஆட்டோ அடிக்க வருவியா? அதுக்கு ஆட்டோ அடிக்க வருவியா? ஆட்டோ அது எதுக்கு அத்தை பெரிய கழுத்திட்டு வந்து அடிக்கிறதுக்கு?
பெரிய கையெல்லாம் ஓட்டி விட தான் வருவான்.
ஆ ஆ
ஒரு கொள்ளைக்காரன் வந்து ஓட்டிட்டு தான் வருவான், அடிக்கலாம் வர மாட்டான் ஆட்டை. நீ அப்படியே அசால்ட்டா ஹலோ ஃபோனு பேசிகிட்டு இருக்க.
நான் எங்கடா போன பேசணும் தண்ணி கண்டேன்? நான் போன பேசணும் போன பேசணுங்கிற ஒன்னாட்டம் என்ன நான் லவ் பண்ணிக்கிட்டா திரிகிறேன்?
ஃபோனு நீ பேசலையே ஒன்னாட்டமா?
ஆ ஆ நீ ஒன்னாட்டம் லவ் பண்ணிக்கிட்டா திரிகிறேங்கிற.
நீ இப்படியே ஃபோனு பேசிகிட்டு இருக்க, ஃபோனு பேசுகிற, ஆட்டோ விட்றேன்.
நான் கம்பெனி கால் வந்தது எடுத்து அலோன்னா கட் பண்ணிவிட்டான், அவ்வளோதான். ஆ
ஃபோனு பேசிட்டு ஆட்டோ விட்றேன். எல்லா கத்திரிகளையும் தின்னுபிடுது என் கத்திரிக்கண்ணை.
ஆமாம், எல்லா கத்திலையும் தின்னுட்டு இருக்கிறது 3 ஆடு வந்தது ஒரு ஆடு தான் அடியா வச்சது. இங்கே அரைக்காணி கத்தின்னு தின்னுட்டு அப்படியே.
3 ஆடு வச்சிருக்கேன், 40 50 ஆடு வச்சுட்டு அங்கே அங்கே அந்த கொல்லையில் விட்றேன்.
ஆ ஆமாம் ஆமாம், 40-50 ஆடு. உன் கால் மண்ணை அள்ளி தான்டா திஷ்டி சுற்றி போடணும் ஆட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் ஒரு பட்டி ஆடு இருந்தது, மூணே ஆடு தான் இருக்குது.
பட்டியாடு.
ஆ இதுதான்.
உன்கிட்டலாம் பேசி மீற முடியாதுக்கா.
ம்.
ஒன்று 2000 ரூபா பணம் கொடு, இல்லை ஒரு ஆட்டை பிடிச்சி நான் கட்டிட்டு போகிறேன்.
ஏலே, ஆட்டு மேலே கையை வச்சா மரியாதை கட்டுக்கணும். நீ போ.
என்ன மரியாதை கட்டு?
என்ன ஆட்டு மேலே ஏன்னா மேலே கை வச்சா என் ஆட்டை பிடிக்க போனால் நான் மேலே கை வச்சு தான் பேசுவேன்.
என்ன மேலே கை வைக்கிற? நாளைக்கு 5 பேர் ஆச்சுட்டு வருவோம், பஞ்சாயத்து வைக்கணும் வா.
போய் ஆயிடுச்சா நீ 10 பேரை நாளும் ஆயிடுச்சா, நானும் ஆயிடுச்சாரன், 5 பேரை அழைச்சிட்டு வரேன்.
ஆ ஆச்சுட்டு வரேன், நானும் ஆச்சுட்டு வரேன், பார்க்கலாம்.
ஆ, நான் ஆச்சாரன், நீ ஆயிடுச்சா போ.
ஆ என் கத்திரிக்கெல்லாம் தின்னத்துக்கு நீ பணம் கொடுத்துட்டா நான் உன்னை விட மாட்டேன்.
மாதிரியா கொள்ள பஞ்சாயத்து வச்சுக்கோ. ஆ ஏன்னா பணம் கொடுப்போம் வா.
ஆட்டை நீ.
நீ மருந்தடிச்ச காசு, ஏர் ஓட்டின காசு எல்லாத்தையும் இந்த ஒரு இலைய தின்னத்துக்கு என்கிட்ட வசூல் பண்ணலான்னு பார்க்குறியா?
ஆ ஆமாம். ஆ ஒரு இலையை தின்னுப்பிட்டியா?
ஆயிடுச்சா இந்த நாயத்தை உன் ஊர் ஊரா. ம் அதான் அதான் அங்கே என்ன அடிக்க வரியாடா?
அம்மா இலையை தின்னு இருக்கு, ஒரு இலையை தின்னுக்கிற. ஆ என்ன அடிக்க வரியா?
அடிக்க வரியாங்கிறா. என்ன பொம்பளையா இருக்கேன் அடிக்க வரியான்னு பார்க்குறியா?
நீ தான் ஃபஸ்ட்டு பொம்பளையா வந்து நீ ஜெயிச்சு பார்க்குற, என்ன அடிக்க வர நீ பேரு?
ஆமாம் ஆமாம், பொம்பளையா வந்து நான் ஜெயிச்சுவிட்டேன்.
இந்த மாரி பேசி பேசி எல்லாருக்குள்ள ஆட்டை விட்டு மேய்ச்சிட்டு அடுத்து என்கிட்ட ஏன் அடுத்து என் கொள்ளையில விட்டு மேய்க்கலாம்னு வந்திருக்கியா நீ?
ஆ ஆமாம், நான் ஊர் கொள்ளையெல்லாம் விட்டு மேய்ச்சிட்டு தான் கிடக்குறேன். அதான் ஊரே சமைச்சது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏ
ஆட்டு மேலே கை வச்சா என்ன நடக்கும்னு தெரியாது.
என்ன நடக்கும்?
ஆ ஏலே, ஆட்டு மேலே கை வச்சா என்ன நடக்கும்னு தெரியாது, தெரிஞ்சுக்க.
ஒரு ஆட்டை பிடிச்சி கட்டிட்டு போ. என்ன 2000 ரூபா பணம் விட இல்லை ஒரு ஆட்டை நீ ஆட்டெல்லாம் கொள்ளையிலேருந்து வெளியே எடுத்துட்டு போக முடியாது.
நேராக ஆ போக முடியாது, போக முடியாது. பார்ப்போம் பார்ப்போம்.
பார்க்குமா?
போய் நீ யாரும் வேணாலும் அழைச்சா, நீ போய் யாரை வேணாலும் அழைச்சா, நீ போய் யாரை வேணாலும் அழைச்சா, நானும் போய் அழைச்சாரேன்.
நீ ஓட்டிட்டுலாம் போக முடியாது. ஒரு ஆட்டை கூட இல்லை 2000 காசு கொடு. ஒரு ஆட்டை கூட இல்லை 2000 காசு வரணும்.
நீ போய் யாரை வேணாலும் அழைச்சா, நானும் அழைச்சாரேன்.
என்ன
பஞ்சாயத்து நீ எல்லாம் பெரிய அண்டி விட்டு போத அரிச்சந்திர மாமா.
என்ன பஞ்சாயத்து? அதெல்லாம் முடியாது. ஒரு ஆட்டை கட்டிட்டு போனி.
ஏ ஆயா சுத்த சுத்தன்னு சூரியனை பார்த்து கும்பிட்டாலும் மக்கா நாள் பார்த்தா மருமகளோட போடாலாம்.
ஆமாம் ஆமாம்.
நீ ஒரு அண்டி விட்டு கொள்ளைக்கு போன
ஆமாம். உன்ட்டெல்லாம் யாருக்கா பேசுவா? நான் நாளைக்கு மாதிரி அப்புறம் மிருகமேனு தானே நீ கத்துற, மனுஷன் பேசுவானா உன்ட்ட?
ஏன் என்ன நான் மிருகமா? ஆ அதான் நீல கத்த ஒரு ஆட்டுக்குட்டி வந்ததுக்கு உம்மாம்பாடு படுத்தி வைக்கிற. ஆ வாயில்லா ஜீவனுக்கு.
யாரும்மா பாடு கொடுத்துறா? நீ எனக்கு 2000 பணத்தை எடுத்து வை, இல்லை ஆட்டோ கொடுத்துட்டு போ.
ஆ அதான் கொடுக்க முடியாது, பணமும் கொடுக்க முடியாது. என்ன வேணுமோ பண்ணிக்க.
நாளைக்கு நான் பஞ்சாயத்து வைப்பு மாரியவங்களில் வந்துடணும் சொல்லிட்டேன்.
சரி வை வைடா வச்சுக்க.
ம் ஆமாம்மா.
இவன் பெரிய இவன், இவனுக்கு நான் காசு கொடுப்பான்.
4-5 பேர் ஆச்சுட்டு வருவேன். ஆமாம் ஆமாம்.
போ.
நீ பெரிய ஆள் தான்.
ஆ நீ பெரிய ஆளு தான், போ போ.
ஆமாம் ஆமாம். ஆட்டோ விட்டு மேய்ச்சிட்டு போவா நீ எப்படியே?
ஏலே நானா நான் ஆடு வளர்த்து வச்சிருப்பான் வருஷ கணக்கா.
ஆமாம் ஆமாம். ஆ
நீ நோகாத ஒரு ஏழைய தினத்துக்கு ஆடு வாங்கிக்கலான்னு பார்க்குறதுக்கு.
இலையை தின்னத்துக்கா? என் கொள்ளையை பூரா மேய்ச்சி, என் கொள்ளையை பூரா விட்டு மேய்ச்சிவிட்ட நீ.
போ போ, நீ பெரிய ஆண்டி விடு போத அரிச்சந்திர மோவன். ஆ அதான் அதான் பேசும் பேசும், நாலு மாற இவ்வளோ பேசும்.
நீ பெரிய ஆளாக தான்.
போ போ.
ஆ போ போ, நானும் பேசிக்கிறேன், வா வா. ஏப்பா வாயாலே நீ ஜெயிச்சு விடுவ நீ. நீ என்ன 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 மாதிரி நீட்டு இதே எப்பயே நீ நல்லா எகிறியா, அப்புறம் அங்கே எப்படி பேசுவ?
ஆளுடா என்ன மாதிரி ஆளு, என்ன மாதிரி ஆளு? ஆ ஆமாம் ஆமாம். ஆ அங்கேயும் தான் அங்கேயும் பேசுகிறேன்.
ஆ அங்கே 4 பேருக்கு பணம் கொடுத்து ஜால்ரா கூப்பிட்டு வருவோம் ஒரு 10 பேரை.
நீ உன் பஞ்சாயத்து நான் என்ன உனக்கு தான் நான் ஆமாம், நான் பெரிய கோடீஸ்வரி, பணம் கொடுத்து உனக்கு சால்றாங்க.
ஆ அப்புறம் அப்புறம் என்ன?
உனக்கும் ஒரு பாட்டில் சாராயத்துக்கு வருவோம் பஞ்சாயத்துக்கு போ.
ஆமாம் ஆமாம். ஒரு பாட்டில் சாராயத்துக்கு வருவோம் எனக்கு பஞ்சாயத்து.
ஆ.
நீ போ.